மணத்தக்காளி கீரையின் நன்மைகள்: வயிற்றுப்புண் குணமாகும், கல்லீரல் சுத்தம் செய்ய உதவும், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும், கண்ணுக்கு நல்லது, உடல் சூட்டை குறைக்கும். மணத்தக்காளி கீரை பிளாக் நைட்ஷேட் சொலானம் நிக்ரும் ஒரு மூலிகை கீரை வகையாகும். இது இந்திய மூலிகை மருத்துவத்தில் சித்தா, ஆயுர்வேதா பல நோய்களுக்கு சிகிச்சையாக சென்ட்ரீஸ் ஆக பயன்படுத்தப்பட்டு வருகிறது. மருத்துவ பயன்கள்: குடலுக்கு நன்மை. மணத்தக்காளி கீரை வயிற்றுப்போக்கு, பக்கவாதம், குளிர் வாந்தி, அடிக்கடி அடைப்பு போன்றவற்றிற்கு நல்ல சிகிச்சை அளிக்கிறது. கல்லீரலுக்கு பாதுகாப்பு. இது சிறந்த ஹெபடோ புரொடக்டிவ் மூலிகை. கல்லீரல் குறைபாடு, மஞ்சள் காமாலை போன்றவைகளில் உதவுகிறது. மூத்திரப்பாதை சுத்திகரிப்பு, சிறுநீர் அடைப்பு, எரிச்சல் போன்ற பிரச்சனைகளுக்கு பயனுள்ளது. உடலின் வெப்பத்தை குறைக்கிறது. உடல் சூட்டை குறைக்கும் இயற்கை குணம் இதற்குண்டு. அரிப்பு மற்றும் தோல் பிரச்சனைக்கு மணத்தக்காளி இலைச்சாறை தோலில் தடவி வந்தால் அரிப்பு, சொறி போன்ற பிரச்சனைகள் குறையும். மாதவிடாய் ஒழுங்குக்குரிய சிகிச்சை. பெண்களின் ஹார்மோனல் பைலன்ஸ் மற்றும் மாதவிடாய் சீராக்க உதவுகிறது. ஆற்று சக்தி. இது உடலை பளிச்சென்று வைத்துக்கொள்ள உதவுகிறது. எச்சரிக்கை: இதை அளவுக்கு மீறி சாப்பிடக்கூடாது. கர்ப்பிணிகள் மற்றும் பாலூட்டும் தாய்மார்கள் மருத்துவரின் ஆலோசனைக்கு பின் மட்டுமே எடுத்துக்கொள்ள வேண்டும். மணத்தக்காளி கீரையின் முக்கியமான பயன்கள்: வயிற்று பிரச்சனைகளுக்கு நலம், அஜீரணம், அமிலப்பித்தம், வாயுப்புண், புளிப்பு போன்றவற்றை குறைக்கும். வெப்பம் காரணமாக ஏற்படும் தலைவலி, தோல் பிரச்சனை, கண் எரிச்சல் குறையும். சிறுநீரிழிவு, சிறுநீர் எரிச்சல் குறைக்கும். மணத்தக்காளி இலைச்சாறை சொறி, அரிப்பு போன்ற தோல் பிரச்சனைகளில் பயன்படுத்தப்படுகிறது. பெண்களுக்கு ஹார்மோன் சமநிலையை கொடுக்க உதவும். விட்டமின் ஏ, சி, கால்சியம், இரும்புச்சத்து கொண்டது. இது ஒரு இயற்கை மருந்தாகவும் நம்முடைய உணவில் சேர்க்கத்தக்க ஒரு சத்தான கீரை வகையாகவும் பார்க்கப்படுகிறது.